வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஓட்டர் ஐடி SIR என்று சொல்லக்கூடிய ஓட்டர் ஐடி திருத்தும் பணி ஆரம்பமாயிடுச்சு. இந்த இஜாபா பள்ளியாளர்கள் வந்து இப்போ வந்து எடுத்துட்டு இருக்காங்க. வீடு வீடாக சென்று இந்த ஓட்டர் ஐடி திருத்தும் பணி ஆரம்பமாகின்றது என்று ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஃபார்மை வந்து கொடுத்துட்டு அதை வந்துட்டு ஒரு நாலஞ்சு நாளையில் எழுதி நம்ம வந்து கொடுக்க வேண்டியது. அதை வந்து நம்ம கஞ்சுல் வந்து சொல்லுவார். இப்போ விவரமாக பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 6.11.2025 இந்த சிறப்பு SIR சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் 2026 பணி ஆரம்பமாகிவிட்டது. இதுதான் இப்போது வந்து சிஎம்பி அதிராம்பட்டினம் சிஎம்பி லைனில் நம்ம ஹனீஃபாக்கா வீட்டில் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இப்போ அப்படி நேத்திலேருந்து இது இவங்க எல்லா வார்டுக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பொழுது வந்து சிஎம்பி லைனில் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க இஜாபா பள்ளிக்கு பக்கத்தில். நாளைக்கு அப்படியே ஃபுல்லாக சிஎம்பி லைன் ஃபுல்லாக வந்து முடிப்பாங்க. எல்லாரும் வந்து நாளைக்கு வந்து தயாராகிருங்க, இன்றும் தயாராகிருங்க.
ஒரு 3 நாள் கழிச்சு வாங்கம்மா சார். எப்போ சார்? ஒரு 5 நாள், 5 நாள் கழிச்சு.
இது விஷயமா கொஞ்சம் சொல்றீங்களா? கொஞ்சம் யாராச்சும் யூடியூப்ல சார் சொல்லுவாங்களா? சார் கொஞ்சம் சும்மா ஒரு விழிப்புணர்வு சும்மா சொல்லுங்க. இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறோம், சரியா? சொல்லுங்க எப்படி?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ ஃபார்ம் இன்னைக்கு தான் வந்துச்சு. பிஎல்ஓ சார் நம்ம நாகராஜ் அவர் இப்போ தான் வாங்கிட்டு வந்தார் ஈவினிங். இப்போ இது ரெண்டு 246 பாகத்தில் ரெண்டாவது வார்டில் கொடுத்துக்கிட்டு வர்றோம். சுமார் ஒரு 20-25 பேருக்கு கொடுத்தாச்சு. புஜி சார் என்னண்டாக்கு இப்போ ரெண்டு ஃபார்ம் தருவாங்க. அந்த ரெண்டு ஃபார்மில் ஒரு ஃபார்மும் அவங்க கையெழுத்து போட்டு வாங்கிக்குவாங்க, இன்னொரு ஃபார்மை உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அந்த இன்னொரு ஃபார்ம் கொடுக்குறாங்கல்ல, அதை வந்து ஒரு ஜெராக்ஸு எத்தனை ஃபார்ம் தர்றாங்களோ அந்த அத்தனை ஃபார்மும் ஜெராக்ஸ் எடுத்துங்க. முதல்ல அந்த ஜெராக்ஸ் எடுக்கிறத வந்து ஃபுல் பண்ணுங்க. ஜெராக்ஸில் ஃபுல் பண்ணுங்க, ஒரிஜினலில் ஃபுல் பண்ணாமல் ஜெராக்ஸில் ஃபுல் பண்ணுங்க. அந்த ஜெராக்ஸை ஃபுல் பண்ணி வச்சுக்கிட்டேலாக்க நம்ம ஒரு after 5 days or 7 days, one week, என்ன சார், ஒன் வீக், ஆஃப்டர் ஒன் வீக்கில் திருப்பி வருவாங்க கலெக்ஷனுக்காக. அப்போ பிஎல்ஓ வச்சுக்கிட்டு அந்த ஜெராக்ஸில் எழுதுனது சரியாக வந்திருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு கரெக்ஷன் பண்ணி அதில் நம்ம எழுதிக்கலாம். நீங்கள் முன்கூட்டியே கொடுக்குற ஃபார்மை டேமேஜ் ஏதாவது பண்ணால் நீங்கள் தான் பொறுப்புதாரி. திருப்பி ஃபார்மு ஃபார்மு திருப்பி கிடைக்காது. அவங்களுக்கு ஒரு ஃபார்ம் தான். அங்கே தொலைச்சிட்டேன், அங்கே ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சேன், அஞ்சரை பொட்டியில் வச்சேன், அப்படி இப்படின்லாம் சொல்லக்கூடாது. வாங்கினவங்க கரெக்டாக அதை பாதுகாப்பாக வச்சு ஒன் வீக் வந்து கழித்து நம்ம வரும்போது அதை ஃபுல் பண்ணுற மாதிரி தயாராக வச்சுக்கோங்க. காப்பியில் முதல்ல எழுதிக்குங்க. ஜெராக்ஸ் காப்பியில் எழுதிக்கிட்டேலாக்க சரியாக திருத்தங்கள் சரியாக வந்துச்சாக்கா அதை மறுவா ஒரிஜினலில் எழுதிக்கலாம். சரியா?
அடுத்தது அதை ரிட்டர்ன் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன செய்வீங்க?
ரிட்டர்ன் கொடுத்தோன்னா அவர் ஸ்கேன் பண்ணி அனுப்பிடுவார் எல்லாத்தையும்.
அனுப்பிட்டு திரும்ப மூணாவது ஏதாவது வருதா?
மூணாவது அதான் செகண்ட் தேர்டு. வீடு பூட்டி கிடந்தாக்க மூணு நாள் மூணு ட்ரிப்பு வருவாங்க. மூணு ட்ரிப்புக்கு மேலே வரமாட்டாங்க. அதனால வீட்டில் ஆள் இருக்கணும்.
இதுல எப்ப செக் பண்றது இது? இது வந்து இதாயிடுச்சு, அப்லோட் ஆயிடுச்சா, நமக்கு கிடைச்சிருச்சா?
அது தேர்தல் கமிஷன் தான் சொல்லணும்.
பழைய லிஸ்ட் எல்லாம் முடிஞ்சா?
அப்புறம் வந்துக்கிட்டு டெட்டு வந்து வர்ற இடத்துல டெட்டை கொடுத்துருங்க. டெட்டு, ஆமாம், டெத் சர்டிஃபிகேட். அதான் உறுதிமொழி கொடுத்தா கூட போதும். இவங்க இறந்துட்டாங்கன்ட்டு உறுதிமொழி கொடுத்தா கூட போதும். வீட்டுக்காரங்க அவங்கவுங்க ஏறி அவங்கவுங்க வீட்டுக்கு வரும்போது சொல்லணும். ஆமாம் ஆமாம், அங்கே வெளியில சர்வீசிங்.
சர்டிபிகேட் கொடுத்தாலும்?
ஆமாம்.
பிஎல்ஓ வரும்போது.
சர்டிஃபிகேட் இல்லை, உறுதிமொழி இன்னொரு ஆள் அந்த ஃபேமிலியிலே இவங்க இறந்துட்டாங்க உண்மைதான் அப்படின்னு சொன்னாலே போதும்.
நீலாம் என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க? ஆ? எல்லாம் ஓட்டர் இதை செக் பண்ணுறீங்களா? ஓட்டர் ஐடி எல்லாம் கிளியராக வந்து செக் பண்ணி ரெடி பண்ணுறீங்க. சரி சரி, ஃபார்ம் கொடுத்தாச்சா? ஃபார்ம் வாங்கிட்டல சாவண்ணா? அப்படியா? பின்னாடியே நமது சகோதரர்கள் வந்து அந்த விடுபட்ட இது விடுபட்டு இருக்குதா இல்லை யார் யாருக்கு ஃபார்ம் கொடுக்கப்படல என்கிறத வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க சிஎம்பி லைனில். அந்த காட்சியை பாருங்கள். லிஸ்ட்டு வச்சு எல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, வச்சு ஃபார்ம் கொடுத்துட்ருக்காங்க.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.